ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விரால் Meen Kirubakaran பேசுகிறேன். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா மீன் எப்படி அந்த கழிவு வந்து நிற்கிதுன்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போது பாருங்கள், அதை காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா என்னுடைய மீனுடைய கழிவு இந்த பாருங்கள். இது மாதிரி இந்த நூடுல்ஸ் மாதிரி இந்த கழிவு வந்து நிற்கிது. இந்த கழிவு நிற்கிறதுனால இந்த ரெகுலராக பார்த்தீங்கன்னா வாட்டர் சர்க்குலேஷன் நம்ம தண்ணி பண்ணணும். பார்த்தீங்கன்னா இந்த கழிவு வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிது பாருங்கள், அவ்வளோ நிற்கிது பாருங்கள். அதுவே தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தார்பால் முறையில் தான் போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா பாசை எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள். இதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாசை பிடிச்சிருக்கு பாருங்கள். இந்த பாருங்கள், கெட்ட தான் கழிவு. இந்த பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கழிவு இதெல்லாம் அப்படியே நூடுல்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள், அப்படியே நூல் மாதிரி இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் கழிவு, மீன்களுடைய கழிவு. இந்த கழிவு வந்து வெளியே போகாதனால பார்த்தீங்கன்னா மீன்களுக்கு வந்து வியாதி வருது. அதனால தான் கா டிசீஸ் வர்றதுக்கு காரணம். இந்த பாருங்கள், மொத்தம் அந்த கழிவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போகிறது பார்த்தீங்கன்னா கருவாடு தூள் தான் போடுறோம், குரோவல் தூள் கருவாடு தூள். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த கருவாடு தூள் இப்போ நூடுல்ஸ் மாதிரி எல்லாத்தையும் பாருங்கள். இதுதான் கழிவு. இந்த கழிவு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் அகற்றணும். இதுதான் அந்த கழிவு. இந்த கழிவு வந்து வெளியே அகற்றினா தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் பண்ண முடியும். இது ஒரு கருத்து, என்னுடைய கருத்து. ரெகுலர் வாட்டர் சர்க்குலேஷன் தான் பெஸ்ட்டு. அதே என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வரி மீன் விரால் மீன் வாங்கி வளங்க, ஹைப்ரிட் வாங்கி வளர்க்காதீங்க. வெஸ்ட்டு பார்த்து மீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்றது தான் டேஸ்ட்டு கொடுக்காது, எல்லாம் இது பண்ணாது. பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் வாங்கி வளர்க்காதீங்க, நாட்டு ரக விரால் மீனை பார்த்து வாங்கி வளங்க. இதுதான் என்னுடைய கருத்து. அதே மாதிரி மீன் குஞ்சு வேணுன்றவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.